வணக்கம் நேயர்களே, Kadavul Arul TV நேயர்களுக்கு லட்சுமணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 24ஆம் தேதியிலேருந்து 30ஆம் தேதி வரை இப்படி இருக்க போதான்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறதுங்க, லக்னத்துக்கு பாருங்கள். ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் வந்து விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசாபுக்தி பலன்கள். ஸோ உங்களுக்கு என்ன தசாபுக்தி அந்தரங்கள் வரும் அதை வந்து மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். ரிஷபராசி. ஸோ ரிஷபராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசி அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் வந்து 6ல் இருக்கார். அதுவும் குருடைய சாரத்தில் இருக்கும்போது வேலை விஷயமாக நிறைய பிரயாணங்கள் பண்ணுறமான விஷயங்கள் நிறைய இருக்கும். சில பேர் வந்து வேலை சேஞ்சஸ் பண்ணலாமா பண்ணக்கூடாதாங்கிற ஒரு கன்ஃபியூஷன்ஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குது. அதுக்கப்புறம் வந்து 2 மற்றும் 5ஆம் அதிபதியான புதனும் வந்து 6ல் இருக்கும்போது குடும்பத்துக்காக கொஞ்சம் கடன் வாங்குறது, அதுக்கான சின்ன சின்ன அலைச்சல்கள் இருக்கிறதெல்லாம் வந்து கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் வந்து பார்த்து யோசித்து கடன் வாங்குங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு 3ஆம் அதிபதியான சந்திரன். ஸோ 3ஆம் அதிபதியான சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரத்தின் ஒரு திங்கள் செவ்வாய் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. தேவையில்லாத ஒரு நெகட்டிவிட்டி, ஒரு எமோஷன்ஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து 4ஆம் அதிபதியான சூரியன். ஸோ 4ஆம் அதிபதி சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 7ல் இருக்கார். ஸோ 7ல் இருக்கும்போது அது ஒரு நல்ல வளர்ச்சி, நல்ல ஏற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. பட் சூரியன் சனி ஒன்றா இருக்கும்போது நல்ல லாபங்கள் வரும். அதே நேரத்தில் எமோஷன்ஸும் ஜாஸ்தி இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டிங்கன்னா எல்லாமே சரியாயிடுங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய 6ஆம் அதிபதியான சுக்கிரன் 6லேயே வந்து ஆட்சி பலத்தோடும் வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. வேலையில் நிறைய மாற்றங்கள் பண்ணுவீங்க. பழைய கடன் அடைச்சி புதிய கடன் வாங்கலாங்கிற எண்ணங்களை எல்லாம் நிறையா கொடுக்கும். ஸோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் பார்த்துங்க. அதுக்கப்புறம் 7ஆம் அதிபதியான செவ்வாய் 7லேயே ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது அது சனியுடைய சாரமும் நல்ல லாபங்களையும் நல்ல ஏற்றங்களையும் கண்டிப்பாக கொடுத்துருங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 8ஆம் அதிபதியான குரு வந்து 3ல் வக்கரமாக இருக்கும். முயற்சிகள் பண்ணுவீங்க. பட் இருந்தாலும் வந்து ஒரு எமோஷன்ஸ் இருக்கும். என்றைக்குமே இந்த 3 8 கனெக்டிவிட்டி இருந்தாலே நமக்கு தேவையில்லாத தாட் ப்ராசஸ் வரும். தேவையில்லாத எண்ணங்கள் வந்து நம்மளை வந்து ஒரு காயப்படுத்தும். கற்பனையிலேயே வந்து இப்படி ஆகிடும் அப்படி ஆகிடுங்கிற எண்ணங்களை கொடுக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் 9 10ஆம் அதிபதியான சனி 11ல் இருக்கும்போது நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நினச்சதை விட வந்து அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் அற்புதமாக இருக்குது. பட் வக்கரமாக இருக்கும்போது கொஞ்சம் ஸ்லோ டவுனாக இருக்கும். பட் இருந்தாலும் முயற்சியை கைவிடக்கூடாது. மற்றபடி என்னங்க, இதுவரை பார்த்து வந்து பொது பலன்கள். இப்போ பார்க்கும்போது தசாபுக்தி பலன்கள். ஸோ தசாபுக்தி பலன்கள் ரிஷப லக்னமாக இருந்து சூரியன் தசாபுக்தி சூரியன் வந்து 4ஆம் அதிபதி 7ல் இருக்கும்போது நல்ல சுப நிகழ்ச்சி நடத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சொந்தத்திலே பொண்ணு பசங்க ஏதாச்சும் வந்து சுப நிகழ்ச்சிகள் அமைவதற்கான வாய்ப்பும் ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. மேஷ லக்னமாக இருந்து சந்திரன் தசாபுத்தி, சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3ஆம் அதிபதி 8ல் போடுற அந்த ஒரு திங்கள் செவ்வாயில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி எல்லாமே சிறப்பாக இருக்கும்.
ரிஷப லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி வந்தாலும் செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 7ல் இருக்காருங்க. ஸோ 7 வந்து சனியுடைய சார்ந்தும் நல்ல லாபங்கள், சுப நிகழ்ச்சி சார்ந்த விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப அற்புதமாக இருக்குது. நல்ல ஒரு பிரார்த்தனை பண்ணும்போது அற்புதமான விஷயங்களும் கோபப்படாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ரிஷப லக்னமாக வந்து ராகு தசாபுத்தி அந்தரங்கள். ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 10ல் இருக்கும்போது அதுவும் சுயசாலும் தொழில் ரீதியான விஷயம் நிறைய பிரயாணம் பண்ணணுங்கிற எண்ணங்கள் இருக்கும். சில பேர் இன்டீரியரான பிளேஸ்க்கு வந்து பிரயாணம் பண்ணுறது இந்த மாதிரி விஷயங்களாக இருக்கும். கொஞ்சம் பெருசாக பண்ணணும், அது பண்ணணும், இது பண்ணுறங்கிற ஆர்வங்கள் அதிகமாக இருக்குங்க. ஸோ ரிஷப லக்னமாக வந்து குரு தசாபுத்தி வந்துடும். குரு 8, 11ஆம் அதிபதி 3ல் இருக்கும். ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து இந்த 3 8 காம்பினேஷன் வந்தாலே வந்து ஏதாச்சும் இடமா திங்க் பண்ணுறது, நெகட்டிவிட்டி அதிகமாக வந்து மைண்டில் ஓடும். நடக்காத ஒரு விஷயம் நடக்காதான் நினச்சிக்கிட்டு ஃபீல் பண்ணுற மாதிரி விஷயங்களாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய ரிஷப லக்னமாக இருந்து குரு தசா புத்தியந்திரங்கள் வந்து பார்த்திங்கன்னா குரு வந்து பார்த்தா அது 8ஆம் அதிபதினும் போது கொஞ்சம் அதை நான் சொன்ன 3 8 வரும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ரிஷப லக்னமாக வந்து சனி தசா புத்தியந்திரங்கள். சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 11ல் இருக்கிற நல்ல லாபங்களும் திடீர் அதிர்ஷ்டங்களும் வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. அப்பா சார்ந்த விஷயங்கள், தொழில் சார்ந்த விஷயங்கள் பெரித்த லாபங்கள் வரும். பட் இருந்தாலும் வக்கரமாக இருக்கும்போது கொஞ்சம் ஸ்லோவாக வரும். மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது ரிஷப லக்னமாக இருந்து புதன் தசா புத்தி அந்தரங்கள். புதன் வந்து பார்த்தீங்கன்னா 2 5ஆம் அதிபதி புதன் வந்து 6ல் இருக்கும்போது குழந்தைகளுக்காக கடன் வாங்குறது, குழந்தைகளுக்கான விஷயங்களுக்காக கொஞ்சம் மெனக்கட்டு ஓடுறது, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். குடும்பத்துக்காக கடன் வாங்குகிற சூழ்நிலை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. ரிஷப லக்னமாக இருந்து கேது தசா புத்தி இருந்தாலும் கேது 4ல் இருக்காருங்க. ஸோ கேது 4ல் இருந்து அது சுக்கிரனுடைய சாதத்தில் இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள், வீடு, சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்களில் வந்து கொஞ்சம் வந்து கடன் வாங்குற மாதிரி சூழ்நிலை இருக்கும். பராமரித்து வேலைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. ஸோ கொஞ்சம் செலவு வைக்கும். ரிஷப லக்னமாக வந்து சுக்கிரன் தசாபதி சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 6ல் ஆட்சி பலத்தோட குருவுடைய சாரத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து ஒரு பெரும் பணம் கையாளும் போதெல்லாம் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஒரு பெரிய பணம் வருதுன்னு சொல்லுவாங்க, ஆனால் டிலே ஆகிட்டே போகிற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. மற்றபடி என்னங்க, என்னை பொறுத்தவரை ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை, மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக நம்ம அடுத்த லெவல் போகிறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது. இப்போ பார்க்க போகிறது tip of the week. Tip of the week. So tip of the வீக்கில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்திங்கன்னா கர்மா. ஸோ கர்மாவை அழிக்கக்கூடியது வந்து விரதங்களா அப்படிங்கிற ஒரு டாபிக் பற்றி பேசுவோம். போன முறை வந்து விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை நிறைய பேர் வந்து பெரிய லெவலில் வந்து சக்ஸஸ்ன்ற லெவலில் வந்து ஃபோன் பண்ணி சொன்னாங்க. ரொம்ப நன்றி. ரொம்ப நல்ல ஒரு விஷயந்தான் அது. அது பெரிய சக்ஸஸ் தான். ஓகேங்களா? ஸோ அப்படி பார்க்கும்போது இப்போ வந்து விரதங்களை பற்றி பார்ப்போம். ஸோ இந்த விரதங்கள் உண்மையாக வந்து பலன் அளிக்குமா அளிக்காதாங்கிற டவுட் வந்து நிறைய பேருக்கு இருக்குது. ஸோ நான் வந்து நடைமுறையில் இதை வந்து நம்ம வந்து பரிசீலித்து பார்த்ததில் வந்து பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகும். எப்படி ஒர்க் ஆகுன்றதை வந்து நான் சொல்கிறேன். இப்போ வந்து தசாபுக்திகள் நடக்குங்க. ஸோ எல்லோருக்குமே வந்து அவங்க ஜாதக ரீதியாக என்ன தசாபுக்தி அந்தரங்கள் நடக்குதோ, அதாவது தசாபுக்தியை மட்டும் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? ஏன்னா அதை லாங் டேர்மு. ஸோ தசாபுக்திகள் நடக்கிற அந்த கிரகத்துக்கான நாட்களில் நீங்கள் வந்து விரதம் இருக்கும்போது ஒரு அற்புதமான பலன்களை கண்டிப்பாக. இந்த விரதங்கிறது எப்படி இருக்கலாம்? ரெண்டு விதமான விரதங்கள் இருக்குங்க. சுத்தமாக ஒன்றுமே சாப்பிடாம பச்சை தண்ணி கூட குடிக்காமல் இருக்கிறது வந்து ஒரு விரதம் இருக்குது. நான் வந்து அதை இது பண்ணுறதில்ல. ஏன்னா வந்து அது உங்களுக்கு நிறைய அசிடிட்டி ப்ராப்ளம் உருவாக்கும், கேஸ்ட்ரிக் உருவாக்கும். அதனால் தண்ணி குடிங்க. ஸோ சாப்பிடாதீங்க, வெறும் தண்ணி, அதாவது ஜூஸ் கீஸ்லாம் குடிக்கக்கூடாது, வெறும் தண்ணி மட்டும் குடிச்சிட்டு ஒன்று காலையிலேருந்து சாயங்காலம் வரை இருக்கிறது. ஸோ அது ஒரு டைப்பு. இன்னொன்று 24 ஹவர்ஸ். 24 ஹவர்ஸ் இருக்கிறது ரொம்ப சூப்பர். அது வந்து பார்த்திங்கன்னா இந்த விரதத்தின் முக்கியத்துவமே என்னென்னா அந்த பெயின் அனுபவிக்கிறது. இந்த விரதம் பசியுடைய கொடுமை இருக்குது பார்த்திங்கன்னா, அந்த பசியுடைய கொடுமையை அனுபவிக்கிறது தான் வந்து இந்த விரதத்துடைய ஸ்பெஷாலிட்டியே. அப்போ அது என்ன பண்ணும்? அது என்ன பண்ணுன்னா உங்களுக்கு வந்து அந்த பசி குடலை அந்த வருத்துது பார்த்திங்களா, பசி கொடுமை, பசியுடைய வருத்தல் உங்களுக்கு வந்து மற்ற கர்மாவிலேருந்து உங்களுக்கு வந்து ஃப்ரீ பண்ணி விடுங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ இது வந்து வார வாரம் வந்து கடைபிடிச்சிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நடைமுறை சிக்கல்கள், நடைமுறை பிரச்சனைகள் வந்து டக்கு டக்குன்னு தீர்வுகள் உருவாகிறதுக்கான எல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. உதாரணமாக என்னென்ன கிரகத்துக்கு வந்து திசைக்கு என்னென்ன கிழமைகளில் நம்ம விரதம் இருக்கலாங்கிறத சொல்லிடுறேன். இது வந்து ஒரு ஜென்ரல். இன்னும் வந்து நீங்கள் ஹாரோஸ்கோப் பிரகாரம் பார்க்கும்போது இன்னும் சூப்பராக இருக்கும். அது இருக்கிற இடத்த வச்சு பார்க்கலாம். பட் இப்போ ஜென்ரலாக எனக்கு வந்து அதெல்லாம் தெரியாதுங்க, ஜென்ரலாக சொன்னால் போதுன்னா உங்களுக்கு சூரிய திசா புத்தி அந்தரங்கள் நடக்கிறவங்க வந்து ஞாயிற்றுக்கிழமைகளில் வந்து விரதம் இருந்தீங்கன்னா அது ரொம்ப சூப்பரான பலன்களும். ஸோ ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப கஷ்டமான நாள் சார், எங்களால் இதெல்லாம் கஷ்டம் சார் அப்படின்னு சொன்னீங்கன்னா சூரியனுடைய நட்சத்திரங்கள் வர நாளை செலக்ட் பண்ணிங்க. சூரியனோட நட்சத்திரம் வர நாட்கள் என்னென்னா நீங்கள் டேட் கேலண்டரில் பாருங்கள். ஸோ அதில் வந்து சூரியன் நட்சத்திர காலங்கள், அது என்னென்ன நட்சத்திரம் வரும்? கார்த்திகை வரும், உத்திரம் வரும், உத்திராடம் வரும். ஸோ இந்த 3 நட்சத்திரம் வர நாட்களில் எனக்கு ஞாயிற்றுக்கிழமை இருக்க முடியாதுன்னா இந்த 3 நட்சத்திரம் வர நாளில் வந்து விரதம் இருங்க. ஸோ அது வந்து காலையிலேருந்து சாயங்காலம் இருக்கலாம். இன்னொன்று 24 ஹவர்ஸ் இருக்கலாம். சப்போஸ் நான் வந்து இந்த ப்ரெஷர் மாத்திரை போடுறேன், சுகர் மாத்திரை போடுறாங்கன்னா தயவுசெய்து நீங்கள் விரதம் இருக்காதிங்க. ஏன்னா வந்து அது அட்வைசபிள் இல்லை. ஏன்னா அது தேவையில்லாத காம்ப்ளிகேஷன்ஸ் உருவாக்கும். ஸோ அதனால் இது இல்லாதவங்க உங்களுக்கு ஹெல்த் கண்டிஷன் நல்லா இருக்குது அப்படின்னா நீங்கள் இருக்கலாம். அதுக்கப்புறம் சந்திரனுடைய தசாபுத்தி அந்தரங்கள் நடக்கிறவங்க வந்து நீங்கள் வந்து திங்கட்கிழமைகளில் வந்து அந்த விரதங்களை இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா புதனுடைய தசாபுத்தி அந்தரங்கள் நடக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து புதன்கிழமைகளில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து இருங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அற்புதமான பலன்கள் இருக்கணும். ஏன்னா புதன் வந்து பார்த்திங்கன்னா கல்விக்காரகன். அது மட்டும் இல்லை, நர்வ் சம்மந்தமான பிரச்சனைகள் இருக்கிறவங்க நல்ல ரிலீஃப் கொடுக்கும் அந்த விரதங்கள். ஸோ புதன் தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்க வந்து புதன்கிழமைகள் விரதம் இருங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் தசாபுத்திகள் செவ்வாய்க்கிழமைகளில் வந்து விரதம் இருக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராகு தசாபுத்தி அந்தரங்கள். ஸோ ராகு தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்க சனிக்கிழமைகளில் வந்து விரதம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. அதுக்கப்புறம் குரு தசாபுத்தி அந்தரங்கள். ஸோ குரு வந்து பார்த்திங்கன்னா வியாழக்கிழமைகளில் வந்து நீங்கள் வந்து விரதம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அது வந்து காலையிலேருந்து சாயங்காலம் இருக்கலாம், இல்லைன்னா 24 ஹவர்ஸ் இருக்கலாம். அது உங்களோட ஹெல்த்து விஷயங்கள் சார்ந்த விஷயங்கள் தான். ஸோ உங்களால் எது உங்களால் தாங்க முடியுமோ அது இருங்க. அதே மாதிரி சனி தசாபுத்தி அந்தரங்கள் நடக்கணும், சனிக்கிழமைகள் வந்து விரதம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இது மட்டும் இல்லை, கேது தசாபுத்தி அந்தரங்கள் நடக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து செவ்வாய்க்கிழமைகளில் வந்து இந்த விரதம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. சுக்கிரன் தசாபுத்தி அந்தரங்கள் நடக்கிறவங்களும் வந்து வெள்ளிக்கிழமைகளில் வந்து உங்களுக்கு வந்து அந்த விரதங்கள் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. ஸோ இது வந்து இந்த எல்லா கிரகத்துக்கான கிழமைகள் அதுக்கான விரதங்களை சொல்லுவோம். ஸோ இந்த விரதங்கள் எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டேன். ஒன்று 12 ஹவர்ஸ், அதாவது காலையில் 6 மணிலேருந்து சாயங்காலம் 6 மணி வரை அந்த விரதத்தை இருங்க. அது உங்களது குலதெய்வத்தையோ இறைவனையோ வந்து நினச்சி இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தண்ணி குடிங்க, ஓகேங்களா? வெறும் எம்டி ஸ்டொமக்கில் இருக்காதிங்க, எவ்வளோ வேணால் தண்ணி குடிங்க, அது பிரச்சனை கிடையாது. ஸோ அது வந்து உங்களுக்கு வந்து அந்த பசி வருத்தல்ங்கிறது உங்கள் கர்மாவை கண்டிப்பாக போக்கும். அது மட்டும் இல்லாமல் ஜென்ரலாகவே வந்து ஒரு விஷயம் இருக்குங்க, உங்களுக்கு வந்து குடல் சுத்தமாகும் நம்பர் 1. ஏன்னா வந்து இருக்கிற வந்து கழிவுகள் வந்து வெளியேறும். நீங்கள் விரதம் இருந்து அடுத்த நாள் பாருங்கள், நீங்கள் வந்து அது மோஷனில் வந்து அதனுடைய டிஃப்ரென்ஸ் தெரியும். எவ்வளோ குப்பை நம்ம வயிற்றில் குப்பை இருக்குன்றது வந்து அடுத்த நாள் தெரியும். அதனால தான் இந்த விரதங்கள் பெரிய பவர்ஃபுல்லாக உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டங்களையும் நீக்கும், உடல் ரீதியாகவும் வந்து நல்ல ஒரு பெனிஃபிட்டை கொடுக்கும். கண்டிப்பாக வந்து செயல்படுத்தி பாருங்கள், அற்புதமான பலன்கள்லாம் கிடைக்குங்க. ஸோ மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை Subscribe செய்யுங்கள். மறக்காமல் Bell icon click செய்யுங்கள்.